அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த ஒரு பொருளை வாங்கி பாருங்கள், வீட்டில் வறுமை வரவே வராது, தனம் தானியத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சந்திர பகவானுக்கு உரிய நாள். சந்திர பகவானுக்கு நம்மளுக்கு எப்படி பிரகாசமாக இருக்கிறார்களோ அந்த மாதிரி நாம திங்கட்கிழமையில் பிறந்தவர்களும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானை போல் நல்ல தேகத்துடன் நல்ல அழகான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சிவனினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இவ்வளவு விசேஷங்களை பெற்றது இந்த திங்கட்கிழமை. நம்ம வீட்டுல தொடர்ந்து வறுமைகள் ஏற்பட்டுட்டு இருக்குது. எங்க வீட்டுல நாங்க சம்பாதிக்கிறோம், மூன்று பேர் இருந்தாலும் எங்க வீட்டுல சாப்பாட்டுக்கே நாங்க ஒரு நாலு நாள் வேலைக்கு போகல அப்படின்னா ஐந்தாவது நாள் சாப்பாட்டிற்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலைகள்ல தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றவங்க கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்க வசதிகளுக்கு ஏற்ப நீங்க வாங்கி கொண்டு பாருங்கள். நிச்சயம் உங்க வீட்டுல வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. பொதுவாக இந்த வறுமை எங்கெல்லாம் குடிகொண்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுல அசுத்தமாக இருப்பது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுல இறை வழிபாடே செய்யாமல் இருப்பது. நிறைய வீடுகள்ல நான் பார்த்திருக்கேன். வேலைக்கு போறோம் போறோன்ற பேர்ல வீட்டுல கொஞ்ச நேரம் கிடைச்சா அதை எங்களுக்கு ஓய்வு எடுத்திருக்கிறதுக்கே டைம் சரியா இருக்குதுமா, இதுல நாங்க இதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த காலகட்டத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா ஒரு வீடு அப்படின்னா ஒரு சின்ன விநாயகர் படமாவது வச்சு அங்க ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு ரெண்டு ஊதுபத்தி சாம்பிராணி காட்டுங்க. நிச்சயம் அந்த வீட்டுல தெய்வீக மனமா மனத்துடன் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உங்களுக்கு இது பெரிதும் உறுதுணையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டின் பெண், அந்த வீட்டினுடைய பெண் அழுது கொண்டே இருந்தாலும் அந்த வீட்டில் வறுமை உண்டாகி கொண்டே இருக்கும், தரித்திர நிலைகள் தான் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு வீட்டிலையும் வறுமை சூழ்ந்திருக்க காரணம் இதர்தான். இதற்கு பெயர் நம்ம என்ன வந்து இந்த தரித்திரம் நம்மளுக்கு நீங்கணும், இந்த வறுமை நம்மளுக்கு நீங்கணும், இதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க வாரத்துல ஒரு நாளாவது வீடை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, ரொம்ப பெருசா வழிபாடு செய்யணும்னு சொல்ல மாட்டேன் நான். சின்னதா ஒரு நெய் தீபம் ஒன்று ஏத்திக்கோங்க, ஒரு டம்ளர் பால், அதுவும் இல்லையா நட்ஸ் இருக்கும், அந்த நட்ஸை கூட நீங்க எடுத்து நெய்வேத்தியமா வச்சு நீங்க வழிபட்டு பாருங்க. அது படிப்படியாக உங்க வாழ்க்கைய மிக அழகாக மாற்றும். இறை வழிபாடு ரொம்ப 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 உத்தமம். ரொம்ப ரொம்ப நல்ல வழிகளையும் நல்ல கல்வி ஞான அறிவையும் நம்மளுக்கு கொடுக்கும். நல் வழிகளையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கும். கண்டிப்பா இத நீங்க வேலை இருக்குது அப்படிங்கிற காரணத்திற்காக தள்ளி விடாதீங்க. நிறைய பேர் வெளியில போய் எங்கெங்கேயோ சுத்துவாங்க, அதை செய்வாங்க இதை செய்வாங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் ஒதுக்க தெரிந்தவர்கள் கண்டிப்பாக இதற்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். இன்றைய தலைமுறையில நிறைய பேர் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா டிப்ரெஷன். எனக்கு நிறைய டிப்ரெஷன் இருக்குதுமா, அதுக்கு நான் என்ன பண்றதுன்னே தெரியல. நான் சொல்லட்டுமா, டிப்ரெஷனுக்கு சிறந்த வழி ஆன்மீகம். நீங்க ஆன்மீகத்துல ஏதாவது ஒரு கடவுளை பற்றி கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குமா? விநாயகர் பிடிக்குமா, முருகன் பிடிக்குமா, அம்பாள் பிடிக்குமா, சிவன் பிடிக்குமா? என்ன தெய்வம் உங்களுக்கு பிடித்திருந்தாலும் அந்த தெய்வத்தை கட்டியாக பிடித்து கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி நீங்க அதை வழிபாடு செஞ்சு பாருங்க. அதனுடைய மிராக்களை நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில நிகழ்த்திட்டு போகும். கண்டிப்பா இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்க, இப்போ நம்ம வீட்டுல இந்த வறுமைகள்லாம் இருக்கக்கூடாது. நம்ம வீட்டுல என்றென்றைக்கும் அன்னலட்சுமி குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பச்சரிசி பச்சரிசி ஒரு அரை கிலோ வாங்கி பாருங்க. ஏன்னா திங்கட்கிழமை சந்திர பகவானுக்குரிய நாள், சந்திர சந்திர பகவானினுடைய கிரகத்துக்குரிய நாள். அந்த சந்திர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி. அப்போ இந்த பச்சரிசிய ஒரு அரை கிலோ வாங்குங்க, உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி. ஒரு இந்த மாசம் மாசம் வாங்குறோம்னா நம்ம நிறைய வாங்கி வச்சுட்டோம்னா ஒரு மாசம் வாங்க முடியாது. நம்மளுக்கு நிறைய இருக்குது, அரிசியை வந்து நம்ம வீண் பண்ண முடியாது இல்லைங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு அரை கிலோ அரிசி வாங்கிக்கோங்க. நீங்க நல்ல வசதியா இருக்கிறீங்க, என்னால வந்துட்டு ஆஹ் ஒரு சிப்பமே எடுக்க முடியும் அப்படின்னா நீங்க இந்த பச்சரிசிய கோவில்களுக்கு, ஆசிரமங்களுக்கு இங்க வந்து நீங்க இந்த பச்சரிசியை வந்து தானமாக கொடுங்க. அது இன்னும் உங்க குடும்பத்திற்கே, உங்க வம்சத்திற்கே அந்த வறுமை அப்படிங்கிறது வந்து ஏற்படாமல் இருக்கும். இது வந்து நிதர்சனமான உண்மை. ஒரு ரெண்டு வாரம் நீங்க வாங்கி பாருங்க. மூணாவது வாரம் ஆட்டோமேட்டிக்கா உங்க பொருளாதார நிலை உயர்ந்திருப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். உங்க வீட்டுல நம்ம தனம் தானியத்திற்கு குறைவிருக்காதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த தனம் தானியம்னா என்ன? பணம், பொன், பொருள் சேர்க்கை மட்டும் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் அரிசி, பருப்பு, மல்லிகை சாமான்கள், காய்கறிகள் எல்லாமே நிறைந்து இருக்கும். ஒரு வீட்டில் பணம் இல்லைன்னா கூட வாழ்ந்துடலாம். ஆனால் அரிசி இல்லாமல் யாராலையும் வாழ முடியாது. அன்னாடு நம்ம உணவிற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த அரிசி குறைவில்லாமல் நம்ம வீட்டில் பார்த்துக்கணும். சுத்தமாக தொடச்சா மாதிரி நீங்கள் எப்பவுமே அரிசி பாத்திரத்தை வந்து நீங்கள் வைக்காதீங்க. அதில் கொஞ்சமாக அரிசி இருக்கும்போதே மறுபடியும் நீங்கள் வாங்கி அதை வந்து நிரப்பி வச்சிருங்க. இது வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோமா, எங்களால் உடனேலாம் வாங்க முடியாது, அரிசி தீர்ந்து போயிடுச்சுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து நாங்கள் கடையில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மொத்தமாக எடுத்து வச்சுப்போம் அப்படின்பாங்க. அது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கூட திங்கட்கிழமை அன்று சும்மா ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அரை கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு நாள் சர்க்கரை பொங்கல் செய்யுங்க, ஒரு நாள் வெண்பொங்கல் செய்யுங்க. அப்படியே அந்த அரிசி காலி ஆயிடும் அந்த ஒரு மாசத்துக்குள்ளேயேவோ. அதுக்கு அடுத்த மாதம் நீங்கள் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி பயன்படுத்திட்டு வாங்க. நீங்கள் வந்து மாவிளக்கு வந்து வீட்டிலேயே உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு போடலாம். பெருமாளை நினைத்து மாவிளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். விநாயகரை நீங்கள் ரொம்ப தீவிரமாக வழிபாடு செய்கிறீங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது மாதிரி பச்சரிசியை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதை மாவை அரைச்சி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வந்து நீங்கள் அரிசி மாவா வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் மாவை விட அரிசி வாங்குறது தான் நல்லது. அரிசி வாங்கி நீங்கள் மாவா அதை அரைச்சி பயன்படுத்திக்கலாம். ஆனால் நீங்கள் வாங்கும் போதேவும் பச்சரிசிக்கு பதிலாக பச்சரிசி மாவு நாங்கள் வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. அது வாங்கக்கூடாது, பச்சரிசி வாங்கிக்கலாம். இப்போ நிறைய பேர் சொல்வீங்க, பச்சரிசி வாங்கி நாங்கள் பயன்படுத்த முடியாதுமா, புழுங்கல் அரிசி சாப்பாட்டு அரிசி வாங்கிக்கலாமா அப்படிம்பீங்க. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருந்தால் கண்டிப்பாக புழுங்கல் அரிசியை வாங்கிக்கலாம். ஆனால் முடிந்த வரைக்கும் பச்சரிசியை வாங்குவது ரொம்ப சிறப்பு. நம்ம புழுங்கரிசியை வந்து நெல்லை வேக வச்சு அரைச்சு நம்ம எடுப்போம். பச்சரிசி வந்து வேக வைக்க மாட்டாங்க, அப்படியே அரைச்சு அந்த அரிசி வரும். அதனால தான் அந்த அரிசியை வந்து நான் வாங்க சொல்கிறேன். இந்த அரிசி தான் சந்திர பகவானுக்குரிய தானியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ பச்சரிசியை வாங்கும்போது நம்ம வீட்டில் வறுமை அப்படிங்கிறது எக்காரணத்தை கொண்டும் வரவே வராது. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.